அதிகமாக ஆற்றல் மிக இளைஞர்களும் கலந்துகிட்டாங்க ஏன் நபி சுதாசம் அவங்களுக்கு நாற்பது வயசு இல்ல நாற்பது வயசுல நபித்துவம் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க ஏன் அதுக்கு காரணம் என்ன ஒரு தடவை ஒரு மூதாட்டி பொறுமையிட்டு இருந்தாங்க என்னுடைய பொருட்கள் எல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி அப்ப நாயகம் சன்னெண்டாம் வயசுல அமைந்த குழு புத்தூர் அப்படிங்கிற ஒரு குழு ஆற்றல் மிக்க இளைஞர்களை கொண்ட ஒரு குழு அந்த குழு தான் அந்த மூதாட்டியுடைய பொருட்களை மீட்டி கொடுத்தாங்க ஏன் எத் எதனால நாயும் செல்லெல்லாம் வரையும் செல்லும் அவர்கள் அவருடைய இளம் வயதிலே முகுத்தும் பிறவந்தருக்கு முன்னாடி அவர் பண்ணித்த அந்த குழு தான் ஹீல்ஃபுல் ஃபுதூன் அப்படிங்கிற குழு நடுவையிலே இன்னைக்கு அதாவது ஒரு சமுதாயத்தை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு விஷயம் தர முத விஷயம் வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தெரியும் அப்படி இல்லைன்னா வர பிரச்சனையை எதிர்த்து சண்டை போடணும் தெரியும் என்னடா சண்டை போடணும் அப்படிங்கிறது கேட்குறீங்களா ஒரு ஒரு இட சமுதாயத்தை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனைகளை வரதாசி

சும்மா ஜஹல பஹதி குவத்தி துஃப அதாவது இதிலிருந்து அல்லாஹ் تعالی சொல்கிறான் பயோதிகர்களே பயோதிகர்களே பரையினம் வாய்ந்தவர்கள் என்றும் பாலிபர்களை சக்தி வாய்ந்தவர்கள் என்றும் அல்லாஹ் تعالی சொல்கிறான் ஒருமுறை உஹுதி யுத்தத்தில் அண்ணன் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இஸ்லாமிய படை சர்க்கதரை தழுவியது அப்போது அந்த நேரம்தான் ஹல்லல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் நிகழ்ந்து முதலிரவு முடிந்தது பிறகு அடுத்த நாள் காலை இஸ்லாமிய படை தருவி விட்டார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே கிளம்பி விட்டார்கள் பிறகு சென்று இஸ்லாமியாக போராட்டு ஷகீதானார்கள் கூடுவார்கள் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆற்றின் மிக்க வரவர்கள் தான் நம்முடைய சமுதாயத்தை மாற்றுவதற்கு அதிகம் தேவைப்படுகிறார்கள் நடுவர் அவர்களே ஹலிஃபர்கல் இன்னைக்கு ஹலிஃபர்கல் அப்படின்னாலே அனுபவமான முதியோர்கள் தான் ஏன் அருமலையை ஆண்டம் ரஷீத் அவர்கள் என்ன செஞ்சார் அவர் ஒரு முறை அவருடைய நின்று சொன்னார்கள் நீ எங்கு ஆனால் நீ மனைவி புடிவி ஆட்சிக்கு கீழே இருந்து மிதவாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள் கொள்ள முடியும் ஒரு ஆற்றல் மிக்க அவர்கள் அவருடைய ஆட்சி எந்த இருந்திருக்கும் அவருடைய சமூகத்தை மாற்றுவதற்கு அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கும் என்று தெரியும் ஒரு அனுபவம் வாயில முதியோர் காந்தியடிகள் சொன்னார்கள் நான் இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி தருவதற்கு எனக்கு உறுதுணையா இருந்தது இரண்டு ஆற்றலுக்கு இளைஞர்கள் தான் நான் இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி தர உறுதுணையாக இருந்தார்கள் இவர்கள் இல்லை என்றால் வாங்கி தர முடியாது அந்த சொன்னார்கள் சௌகத்தரி மற்றும் முகமதரி இவர்கள் தான் அந்த ஆற்றல் இளைஞர்கள் ஒருமுறை அதாவது ஒரு சமூக ஒரு சமூகத்தை சீர்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக அதாவது

எதிர்க்காக அப்படின்னா தன்னுடைய பணி வீரர்களே தன்னுடைய எதிரணிகளை பயப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை உயிர் உருவம் தோற்றத்தை த தந்தார்கள் ஏன் ராணுவத்தில் நீக்கி நாற்றினுடைய என்னையை மாற்றாவதற்காகவே நியமிக்கப்பட்டாருங்க ஆற்றிற்கு மிக்கி நீங்க வரைக்கும் ஏன் அந்த இடத்துல நம்ம அனுபவம் போக வேண்டிய ஆகும் அப்பா அவருக்கு அவரை மாற்றையாவதற்காக வேண்டி இர்ஃபானில போட வேண்டிய சுமையை கண்டிப்பா ஏற்படும் ராணுவத்துல என்னைய இவரே கொண்டான முடிவர இருக்கிற சரி இன்னி சொல்ல போனா இன்னைக்கு फ्रेंड्स ஆஃப் போலீஸ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்டால இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்டால ஒரு சமூகத்தை சீர்திருத்துறது நோபினாங்க சமூகத்தை மாற்றத்துக்காக நியமிக்கப்பட்டவங்க ஆட்களினிலே சேர்ந்தவங்கள தான் फ्रेंड्स ஆஃப் போலீஸ் எதுக்காக அதாவது இளைஞர்களால் மட்டும்தான் ஒரு சமூகத்தை மாற்றுவதற்கும் ஒரு சமூகத்தை நடக்கும் அநியாயத்தை தட்டி கேட்பதற்கும் அவர்களுக்கான ஒரு தைரியம் இருக்கும் என்பதற்காக அது ஒன்றும் இல்லாமல் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டதாங்க அப்துல் கலாம் அவர் சொன்னாங்க உழைக்கும் நேரத்தில் உறங்கினால் நீ உறங்க வேண்டிய நேரத்தில் உழைக்க வேண்டியதா என்று சொன்னாங்க அதாவது சிம்பிளா ஒரே விஷயம் தான் நீ உன்னுடைய வாலிபத்தை ஒழுங்கா உன்னுடைய வாலிபத்தை ஒழுங்கா செயல்படுத்தின அப்படின்னா உன்னுடைய பயோதிகத்துல நீ சிறப்பா இருப்ப அப்படிங்கிறது இதுக்கு உதாரணமா எத்தனையோ எத்தனையோ சயின்டிஸ்ட் அவருடைய வாழ்க்கையை உதாரணமா சொல்லலாம் தாமஸ் அல்வா எடிசன் இவர் இவரை பத்தி நல்லா தெரியும் இவர் எட்டாவது படிக்க படிக்கும்போது சூழ்நிலை துரத்தி விட்டாங்க நீ படிக்கிறதுனா நாய்க்கே நட அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க அப்பதான் அவர் அதிகமா லைப்ரரி போய் புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சு அப்புறம் பாக்கணும் அவரை கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு கண்டுபிடிப்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சு சரி அது மட்டுமா இவர் ஒருத்தர் தானே கேட்டா அலெக்சாண்டர் கிரஹாம்பு இவரும் அவருடைய இருபத்தி ஒன்பது வயசுல செல்போனை கண்டுபிடிச்சார் இவர்களோ அவருடைய அந்த கண்டுபிடிப்பும் சரி சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தந்துச்சு அப்புறம் இவர்கள் அவருடைய கண்டுபிடிப்புக்கு பிறகு